வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி குன்னூர் டால்பின்நோஸ் காட்சி முனையில் உள்ள வணிக வளாகத்திற்கு விரைவில் டெண்டர் குன்னூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் உறுதி. நீலகிரி மாவட்டம் குன்னூர் டால்பின்நோஸ் காட்சி முனையில் உள்ள 12 கடைகளை காலி செய்துவிட்டு மீண்டும் டெண்டர் விட சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ள நிலையில் கடைகளை காலி செய்து கொடுக்க குன்னூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையில் அலுவலர்கள் கடைகளுக்கு நோட்டீஸ் வழங்கி கடைகளை காலி செய்ய உத்தரவிட்டுள்ளனர். ஆனால் கடைகளை காலி செய்து கொடுக்க வியாபாரிகள் முன்வரவில்லை. கடந்த 20 ஆண்டுகளாக கடைகளுக்கு மின்சாரம், குடிநீர், பார்க்கிங் வசதி போன்றவைகள் செய்து கொடுத்தால் மட்டுமே வாடகை கொடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். இதில் பெரும்பான்மை கடைகள் உள்வாடகைக்கு விடப்பட்டுள்ளதாகவும் சில கடை உரிமையாளர்கள் இறந்துவிட்டதாகவும் ஆனால் உள்வாடகை மட்டுமே அவர்கள் வாரிசுகளுக்கு கொடுத்து வருகிறோம். முறையாக டெண்டர் வைத்தால் அந்த கடைகளை நாங்களே எடுத்து நேரடியாக ஊராட்சிக்கு பணம் செலுத்த தயாராக உள்ளோம் என கடை உரிமையாளர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரின் கவனத்துக்கு கொண்டு சென்று சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி விரைவில் டெண்டர் வைக்க புதிய தேதி அறிவிக்கப்படும் என குன்னூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார்.
இந்த பிரச்சனை சொன்னாங்க. எங்க வாழ் வரும் 3000 கட்டேன். அவங்க கேட்டதாக நான் வச்சா என்னென்ன கேட்டாங்க தெரியுங்களா? டிமாண்ட் வச்சாங்க தெரியுங்களா? டிமாண்ட் வச்சு கட்டணும்.
நான் கட்டுறோம் சார், இப்ப நான் கட்டியிருக்கிறேன், நீங்க கொடுத்த ரசீது தான்
ஆனால் கட்டணும். கட்டினதுக்கப்புறம் இப்போ பிச்சைக்காரன் நிற்கிற ரோட்டில். அந்த மாதிரி டிமாண்ட் சொல்லிட்டுங்களாங்களா?
சார் 10 வருஷம் வாடகை கட்டலங்க சார். அப்ப
சரிங்களா?
எல்லா கடை சொல்லிட்டுங்களா?
எங்களுக்கு வீடுலாம் கிடையாது, பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல தான் ரசீது வச்சிருந்தோம்.
என்ன டிமாண்ட் வச்சாங்க சொல்லி?
10 வருஷம் வாடகை கட்ட, 10 வருஷம் வாடகை ஒட்டுக்கா கட்டியிருக்கோம்.
அப்ப எனக்கு எப்படி 60,000 நோட்டீஸ் கொடுத்தாங்க?
கேட்டு பாருங்க, 10 வருஷம் வாடகை ஒட்டுக்கா கட்டியிருக்கோம்.
எந்த அடிப்படையில் எனக்கு 60,000 நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க? என்னங்க நீங்க கொடுத்த நோட்டீஸ் நான் பாருங்க,
இல்லை, வரவங்க ஒரு டிமாண்ட் வச்சு பேசினா டிமாண்ட் நான் சொன்னா
300 1000 ரூபா வாடகை 10 வருஷம் தொடர்ந்து கட்டியிருக்கோம்.
எனக்கு 60,000 கட்டணம் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க சார்.
என்ன நடக்குது? என்ன டிமாண்ட் வைக்காதீங்களா?
கட்டிட்டோம். அந்த ரசீதெல்லாம் எங்க போச்சுன்னு தெரியல.
அப்போ டிமாண்டுக்கு நாங்கள் ஒருத்தர் தேர்ந்தெடுக்குங்களா?
நான் கிரி
தேர்ந்தெடுத்து டிமாண்ட் வைக்கிறீங்களா?
இங்க பாத்துங்க, அப்போ
கேட்டா கிரி எரிஞ்சு போச்சுன்ட்டான் பஞ்சாயத்து ஆஃபீஸோட.
இவங்க கொடுத்ததுங்க 60,000 ரூபாய்க்கு நோட்டீஸ்.
சரி, நீ கட்டுங்க, கடையை டெவலப் நான் கடை கட்ட
நான் எங்க இருந்து போறது? அன்னைக்கு கலெக்டர் சொன்னாங்களா சார், என்ன சொன்னாங்க?
கரண்ட் வசதி சார் முதல்ல
இருப்பா, கலெக்டர் என்ன சொன்னாங்க?
பண்ணி தரேன்.
ரெண்டு ரெண்டு கடையா நீங்க கிளியர் பண்ணி விக்கெட் பண்ணி கொடுங்க, அது வந்து காலி பண்ணி கொடுங்க, அப்பவே கிளியர் பண்ணி அந்த வேலையை முடிச்சு அடுத்த கடைக்கு நீங்க இது பண்ணுங்க சொன்னாங்களே.
பண்ணி தரேன். தண்ணி லைட் வேணும்.
ஓர சொன்னாங்களா?
3 மாசம் ஒரு மாசம் டைம் கொடுங்க, அதே காலி
நீங்க ரெண்டு கடையை கிளீன்
அவங்க
பண்ணிடுவோம்.
பண்ணி கொடுங்க, பண்ணி தரேன்.
மனிதாபிமானம் மாதிரி சொல்லிட்டு போறாங்க. ஒரு கலெக்டர், மாவட்ட ஆட்சித்தலைவர், அவங்களோட வாழ்வாதாரத்தை தொடாதீங்க சொல்லிட்டு.
சரி, ஓகே.
அப்ப எப்ப பார்த்தாலும் எங்களை டார்ச்சரே கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா எப்ப பார்த்தாலும் நோட்டீஸ் அனுப்புறது அதான் சார் வேலை சார்.
இல்லை, ராஜதேருக்கு ஒரு
எங்களுக்கு என்ன
இதே மன உளைச்சல் சார்.
பேசிட்டு
மன
மன உளைச்சல் சார்?
முடிக்கல, ஒன்றும் பேசிட்டே இருக்குது.
உளைச்சல் சார்.
சரி,
கடன்காரனுக்கு பதில் சொல்ல முடியல, பொருள்
ஒரு 10 ரூபா
உங்களுக்குள்ளேயே முடிவு பண்ணி ரெண்டு
போட்டவனுக்கு
கடன் கொடுக்க மாட்டேறான்.
கடையை இது பண்ணி கொடுங்க, லைட்லாம் போட்டு
எவனுக்கு கடன் கொடுக்க மாட்டேங்கிறான், போட்டவனும் கடன் கேட்கறான்.
சார் இல்லைங்க சார், இருப்பா. பெரிய பெரிய பணக்கார பெரிய பெரிய கோடீஸ்வரர் என்ன அனுபவம் பண்ணிட்டு இருக்கான். 3 ஃப்ளோர் 4 ஃப்ளோர் கட்டிட்டு இருக்கான். அவன் அப்ரூவல் இல்லாம கட்டிட்டு இருக்கான். அவனெல்லாம் கேட்கறத விட்டு போட்டு அப்பாவிங்க இங்க ஓரத்துல வச்சுட்டு இருக்கான். இவனை வந்து வந்து எட்ரா எட்ரான்னு என்ன சார் நியாயம் இருக்கு? அவன் எங்கேயாவது பிரச்சனை மாட்டும் போது அவங்க அந்த திசை திருப்புறதுக்கு எங்க கூட நோண்டி விட்டுருவாங்க. இந்தா இவனுக்கு இந்த ரூட்டுக்கு போயிட்டோம், அப்ப இந்த பக்கம் போனது அவங்க அதை மறந்துடுவானுங்க. இவங்க டைவர்ட் பண்றதுக்காக எங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க
சரி விடுங்க, நீங்களே முடிவு பண்ணி காலை பண்ணி கொடுங்க.
ஒவ்வொரு கடையில போயிட்டு சார் ஆளுங்க சரி வேலைக்கு வைக்கிறோம். ஆளுங்க வச்சு வேலை சம்பளம் கொடுக்க முடியாம ஃபேமிலியா வேலை செஞ்சுட்டு
சரி விடுங்க.
சார்?
இருக்கோம்,
300 சம்பளம் கொடுக்க முடியல
எந்த
பொண்டாட்டி பிள்ளையோட.
சார்.
டிமாண்ட் வைக்காம சார்? எதுவும் டிமாண்ட் வைக்காம.